ஏன்ப்பா இப்படி பண்றீங்க? கை வலிக்குதுன்னு நினைக்கிறேன் லைக் போட. சரி, லைவ் முடிச்சுக்கலாமா? வினோத்குமார் பார்த்துட்டே இருக்கேன் ப்ரோ. நீங்க வடிவேல் ஹாய். நான் சென்னைங்க. வாய்ஸ் மறுபடியும் இறங்கி போச்சு. ஐயோ என்னங்க எனக்கு பயமா இருக்கு. புது ஃபோன் தாங்க. ஃபோன் ப்ராப்ளமா டவர் ப்ராப்ளமான்னு தெரியலையே. வணக்கம் Vetrivel hi. Sunday good luck. நான் போறேன் கோமா. அண்ணா நான் தான் சொல்லிட்டேனே, போயிட்டு வந்துட்டேன் நான் காலையிலேயேன்னு சொல்லிட்டேனே. டைம் அவுட் பண்ணிட்டீங்க அக்கா. ஏய் நான் எங்கடா டைம் அவுட் பண்ணேன்? பொய் சொல்றான் பாரு. பல்லாண்டு வாழ்க. ரொம்ப நன்றிங்க. ஜிமிக்கி நல்லா இருக்கு. Thank you thank you Kannan அண்ணா. வேலை இருக்கு, கஷ்டப்பட வைக்க கூடாது. அப்பா அம்மா ஓகே, மத்தவங்களா இருப்பாங்கல்ல. மெசேஜ் பண்ணுங்க, அப்போதான் நாங்க லைக் போடுவோம். அட பாவிங்களா, இன்ஸ்டால மெசேஜ் பண்ணாதான் லைக் போடுவானா அவன். அப்பவே மெசேஜ் பண்ண நீங்க கவனிக்கல. அப்படியா ராகுல் சகு, சாரி. மெசேஜ் வேகமா போயிட்டே இருக்கு, நல்லா பார்க்கல. ஆர்டின் விடலையா? டன் அக்கம்மா, தேங்க்யூடா. எப்படி இருக்கீங்க அபினேஷ்? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. நம்பர்லாம் எதுக்குங்க? கல்கி சாப்பிட்டேங்க. பாபா முத்திரை அப்பவே வந்துட்டீங்களா? மற்றவர்கள் மீது ஏய் எனக்கு யாரும் பொண்ணு தெரியாதுடா போடா. இதுக்கு மேலாம் உங்ககிட்ட சொல்லி புரிய வைக்க முடியாது. வசுதேவன் வாசுதேவன் நம்பர் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன், உங்ககிட்ட தான் சொன்னேன். ராஜ் ஹாய். போடா பைத்தியக்கார நாய். ரேசர் நந்து ஹாய். நித்தின் ஹாய்ங்க. அவர் தான் நல்ல பொண்ணு பாருங்கன்னு சொல்றாரு, அதான் பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னேன். This comment missing. பார்த்தேன் பார்த்தேன் அந்த கமெண்ட்டை. கல்கி நான் சென்னைங்க. உங்க பேர் என்ன? என் பேர் நர்மதாங்க. அக்கா நம்பர் கிட்ட கிங் காப்பி கொடுங்க அக்கா, கரெக்டா இருக்கும்ல. காப்பி நம்பர், அவன் நம்பர் எனக்கு தெரியாதே. பூவரசு ஹாய். வேணா உன் நம்பர் கொடுத்துருவா கிருஷ்ணா எல்லாருக்கும். சென்னையில குரோம்பேட்டுங்க. எங்க பார்த்துருக்கீங்க குமரன்? நீங்க சென்னையா? சென்னை இல்ல, திருப்பூர். ராகவ் சகோ திருப்பூர் திருப்பூர் திருப்பூரா? நான்லாம் சொல்லல. அவங்களே சொல்லிப்பாங்க. உங்களையும் கேட்டு நீங்களும் ரிப்ளை பண்ணல ப்ரோ. அப்படியா? மெசேஜ் எதுவும் வந்த மாதிரி இல்லையே. நீங்களும் சொல்றீங்க, பிரசாத் அண்ணாவும் சொல்றாரு. ஆனா மெசேஜ் எதுவும் வரல. தூங்கக்கூடாது அக்கா, ஃபுல்லா கால் வர போகுது நைட்டு. ஆமாடா.
அக்கா உங்கள் ஊரில் நல்ல பெண் இருந்தா. டேய் வினோத், இல்லடா எல்லாருக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு என் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம். திருப்பூர்ல பாத்திருக்கீங்களா? அட கடவுளே! திருப்பூர் எங்க இருக்குன்னே தெரியாது. நான் வந்ததே இல்ல. மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. எப்பா ஜீவா, நான் இப்பயே சொல்லிடுறேன். மெசேஜ் பண்றேன் சொல்லிட்டு அப்புறம் பண்ணலன்னா உங்களுக்கு வருத்தமா இருக்கும். மெம்பர்ஷிப்க்கு மட்டும் தான் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கேன் நான் சொல்லிட்டேன். சூப்பர் டைமண்ட் மெம்பர்ஷிப்ல யார் ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கேன். சரியா? வேற யாருக்கும் மெசேஜ் பண்றது இல்ல. ஆனா ஃப்ரெண்ட் ரெக்வெஸ்ட்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிப்பேன். ஓகேவா? ஃபாலோ குடுத்துப்பேன் அவ்வளோதான். என்னோட நம்பர் தான் உனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டியே, அப்புறம் எப்படி குடுப்ப? உன் நம்பர் குடு, குடுக்குறேன்னு சொன்னேன். ராகவேந்திர ப்ரோ திருப்பூர் அழகா இருக்கீங்க. சரவணன் ஹாய். புதுசா வரவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லிட்டேன் நானு. சொல்றது கேக்குதா கேக்கலையா? Wrong bro, just phone. What bro? It's very wrong bro. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? சாப்பிட்டேங்க. லைவ் போட்டுட்டு இருக்கேன். நீங்க என்ன பண்றீங்க? 100 லைக் வெயிட் பண்ண போறீங்களா சகோ? டைம் என்ன? டைம் தான் நம்மளுக்கு லைக்லாம் யோசிக்கிறதா இல்ல. 5 ஆயிடுச்சுன்னா அதுக்கு மேல போட முடியாது. அப்புறம் 7.